அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, தமிழகத்தில் வெப்பநிலை உயரக்கூடும், வானிலை ஆய்வு மையம் தகவல். இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை மற்றும் மிதமான மழை விடப்போகிறாங்க, வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் எந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிற மக்களே. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். குறிப்பாக அதிகாலை வேளையிலேயே மிதமான பனிமூட்டம் காணப்படும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்ல வராங்கன்னா, வடக்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. ஸோ இதன் காரணமாக தான் இன்று தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மிதமான மற்றும் மழை பெய்யக்கூடும் அப்படின்றும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை இதர தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும் சொல்ல வராங்க மக்களே. ஸோ ஒன்பதாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையிலேயே மிதமான பனிமூட்டம் காணப்படும் சொல்ல வராங்க. ஸோ பத்தாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி தமிழகம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குறிப்பாக இப்போ தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் சொல்ல வராங்க. ஸோ இதற்கிடையே இன்று இன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸாக உயரக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் ஏற்கனவே பதிவு பதிவிட்ட மாதிரி முப்பதுலேருந்து முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வந்து ஒட்டியும் இருக்கக்கூடும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச், மே நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மார்ச் மாதம், மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கோடை காலம் ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் அதிகமான மற்றும் மிதமான வெயிலின் தாக்கம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்க போய் தான் நம்மளோட சேனலில் அடிக்கடி அப்லோட் பண்ணப்படும். ஸோ குறிப்பாக நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.